அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் தகவல்கள், ஆறு அரசியல் உண்மைகள்னு எடுத்துக்கலாம். நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோம். பீகாரை பற்றியும், குறிப்பாக எதிர்கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தில் இல்லை இந்தியாவுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மறுபடியும் அக்னிவீர் திட்டத்தை பற்றி மற்ற ஒரு வீடியோ வெளியிட்டு கொஞ்சம் லைட்டாக திரும்பியும் பேக்ஃபயர் ஆகிருக்கு. உடனடியாக அது எதிர்ப்புமே வந்து தெரிவித்திருந்தாங்க. அதை தாண்டி இன்னொரு அட்டென்ஷனை வந்து திருப்பியிருந்தார். டெல்லியில் தொழிலாளர்களை போய் பார்த்துருக்கிறாரு. ஸோ அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் பார்த்தலாம். அரசியல் நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் வீடியோக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறேன். நான் சும்மா இன்றைக்கி சுவர் ஓட்டியில் ஒரு விளம்பரத்தை ஒன்று பார்த்தேன். நான் இங்கே பாருங்கள், பத்து லட்சம் நிதி பெற தந்தைக்கு விஷ சாராயம் கொடுத்த மகன் அப்படின்னு இருந்தது. அதாவது விசாரணையில் தெரிய வந்திருக்கான், எப்பா எல்லாரும் ஊரே குடிச்சு சாவறாங்க, பத்து லட்சம் கிடைக்குது, இப்படி சும்மாவே குள்ள உட்காந்துருக்கிற ஒரு வா இந்த டைலாக் ஆக்சுவலாக நம்ம சொல்லியிருந்தோம்ல ஒரு தடவை இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பேசும்போது, வழக்கமாக என் வீட்டுக்காரர் ரெகுலராக போய் குடிப்பார், இன்றைக்கின்ற டைமில் ஆள் போவே இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் வந்தது. கரெக்டாக மீம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கடைசியில் எங்கள் அப்பா சும்மா தாங்கிறாரு, குடிச்சிட்டு போட்டுமே பத்து லட்ச ரூபாய் வரட்டுன்ற மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கிறதா வந்து ஒரு வேதனையான பதிவு. ஸோ இந்த இடத்துல பத்து லட்ச ரூபாய் வந்து என்கரேஜ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்த்த வைக்கிறது இல்லையா இந்த ஒரு செய்தி. இன்னும் பல செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி கொடுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு செய்தி பார்க்க போகிறோம்னு சும்மா ஒரு செய்தி பார்த்துட்டு போயிடலாம். குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டார். அந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு புகைப்படத்தை நீங்கள் காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த புகைப்படத்துக்கு பக்கத்தில், அதாவது சிவனுடைய புகைப்படத்துக்கு பக்கத்தில் ஒரு குற்றச்சாட்டு. நான் நாடாளுமன்றத்தில் பேசும்போது அக்னிவீர் திட்டத்தை பற்றி நான் அதை வேஸ்ட்டு, வீரர்கள் வந்து இரண்டாம் தரம் பட்சமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு சொன்னதுக்கு அதை மறுத்து ஒரு கோடி ரூபாய் one point six five crore பக்கம் கொடுக்குறாங்கன்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னார். ஆனால் அதுக்கான ப்ரூஃப் பாருங்க, பைசா சிங்கிள் பைசா வரல. ஸோ இப்படி தான் ஏமாற்றப்படுகிறார்கள் அந்த மாதிரியான ஒரு வீடியோ பதிவை அவர் வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ பதிவை வெளியிட்ட உடனே கொஞ்ச நேரத்திலே இந்திய இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, மறுப்பு அறிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. அவருக்கு வந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி சம்திங் வந்து ஒரு லட்சம் கொடுத்துட்டோம், ஆல்மோஸ்ட் ஒரு கோடி ஒரு லட்ச ரூபாய் பக்கம், ஒரு லட்சம் கூட இல்லை, ஒரு நாற்பத்தி ஆறாயிரம் பக்கம் பெண்டிங் ஒரு கோடி ரூபாய்க்கு. மீதி ப்ரொசீஜர் என்னன்னா, வழக்கமாக போலீஸ் என்கொயரி நடக்கும். அந்த போலீஸோட ப்ரொசீஜர் என்கொயரி எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் மீதி பணம் நாங்கள் கொடுக்க முடியும். அதுதான் இருக்கிற ப்ரொசீஜருமே கூட. ஸோ அந்த கேஸ் போயிட்டுருக்கு, அதனால் மீதி எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டோம், அதாவது தொண்ணூற்றி எட்டு லட்சம் பக்கம் கொடுத்துட்டோம்னு ஒரு தகவலை சொன்ன உடனே இது வந்து அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதாவது அக்னிவீர் திட்டத்தை இதுக்கு முன்னாடி வேஸ்ட்டு இருக்கக்கூடிய மக்கள் மூன்றாம் தர பட்சமாக ப-, பாதிக்கப்படுறாங்க, பணம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட தகவல். ஸோ முற்றிலும் முரணாக இது என்னன்னா பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் உடனடியாக மறுபறிக்கை கொடுத்தாங்க. இங்க இருக்கக்கூடிய முதல்ல ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஹா சாட்டையை சுழற்றினார் ராகுல் காந்தி, ஆஹ் மோடி அரசு காலி, இனி நடக்க போகிறது ஆட்டம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெருசாக நான் ஹெட்லைன்ஸ்லாம் பார்த்தேன். அதுவும் இன்னும் ஒரு சில ஹெட்லைன்ஸ்லாம் என்ன ரொம்ப மோசமாக போட்டிருந்தாங்க, ஆஹ் இனி அம்மனமாக போகிறார் மோடி அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க இந்த ஒரு செய்திக்கு. அதெல்லாம் நிறைய டாபிக் இதுக்குன்னே ஒரு சில செய்தி சேனல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் போட்டாங்க. எனக்குமே சிரிப்பாக இருந்தது, ஏப்பா பதிலறிக்கை கொடுத்ததையும் கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்கப்பா அப்படின்னு நினைச்சேன் நான். சரி, இப்போ அந்த நியூஸ் வந்து கொஞ்சம் ராகுல் காந்தி அவர்களுக்கு பேக் ட்ராப்பு. அது இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், கடந்த பத்து வருடங்களில் பிஜேபி பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அது மக்களுக்கான புரிதலை கரெக்டாக ரீச் ஆகணும்னா இந்த மாதிரியான எதிர்கட்சிகள் கேள்விகளை கேட்கணும், அதுக்கான விளக்கங்கள் கொடுக்கணும். இப்போ அக்னிவீர் திட்டத்தை பற்றின ஒரு புரிதல் ஓரளவுக்காக ரீச் பண்ணாங்களா, அதற்கு யார் உதவி செஞ்சது அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. முதல்ல அந்த நாடாளுமன்றத்தில் எடுத்தது, அதற்கு இவங்க பதிலளிக்க கொடுத்தது, அதுக்கு ஒரு ப்ரூஃப்மே கிடைச்சிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக நினைச்சிக்கலாம் அவங்க பிஜேபி சார்பாக. அதே மாதிரி இந்த விஷயத்தை அட்டென்ஷன் திருப்புவதற்காகவா இல்லை வேறு அட்டென்ஷனை திருப்பினார் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஒர்க்கர்ஸை போய் பார்த்து அவங்களோட உரையாடி அவங்கக்கிட்ட வேலை செய்கிற மாதிரிலாம் இருந்துட்டு, என்னுடைய வாழ்நாள் லட்சியமே என்னோட வாழ்க்கையை வந்து அப்லிஃப்ட் பண்ணுறது தான், முன்னேற்றுறது தான். ஆனால் கடந்த பத்து வருடங்களில் ஒரு முன்னேற்றமும் இல்லை, இனி நாங்கள் வந்தோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இப்போ செய்தி சேனல்லாம் வந்து இந்த நியூஸை பெருசாக போட்டிருந்தாங்க, ராகுல் காந்தி அவர்கள் வந்து களத்தில் இறங்கி இருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம நேராக எங்கே போனோம்னா இங்கே தமிழக செய்திக்கு வந்தெல்லாம் இன்னொரு சம்பவம் நடந்து போச்சுங்க. இப்போ தான் கள்ளக்குறிச்சி சம்பவம் கொஞ்சம் சூடு கூட ஆறல, லைட்டாக அப்படி தொட்டால் டிவியெல்லாம் சுடும் அந்த அளவுக்கு வந்து கரண்ட் நியூஸாக போட்டு தள்ளினாங்க, லைவ் நியூஸாக போட்டு தள்ளினாங்க. விழுப்புரத்தில் பாருங்கள், இன்னைக்கு மூணு பேர் எங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து எங்கேயோ கள்ளசாராயம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்தவங்க குடிச்சிருக்கிறாங்க, ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இரண்டு பேர் வந்து மருத்துவமனை. இதுலேயும் கீழே இருக்கிற கமெண்ட் எல்லாம் போய் பார்த்தா அப்போ பாண்டிச்சேரி இதில் வந்து பிஜேபியோட சதி வேலையா அப்படின்றாங்க. எல்லாம் கரெக்டு தான், பட் அங்கே யாரும் இறக்கலையே, இங்கே தானே இருக்கிறாங்க. அப்போ இடையில வாங்கிட்டு வர நேரத்தில் என்ன ஆகும், அப்போ எல்லை பகுதியில் என்ன பண்ணுறாங்க, இந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா? கள்ளச்சாராயம் முற்றிலும் ஒழிக்கப்படுகிறது, அடக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிற டைலாக்லாம் எங்கேயோ கொஞ்சம் ஆயிடுக்குது. மீண்டும் திராவிட மாடலுக்கு வந்த ஒரு சோதனை. என்ன காரணம்னா மறுபடியும் இந்த விஷயத்த என்ன இப்போ இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கரெக்டாக இங்கே விழுப்புரத்துலேயே இந்த ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது கொஞ்சம் இப்படி சமாளிக்கணும்னு இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயங்க, இதற்காக உடனே எலெக்ஷன் ரிசல்ட் மாறும் பெருசாக இது பண்ண அதெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட மாறாது.
வாக்காளர் உரிமை தொகை இருக்கிற வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு ரிசல்ட்டுமே பாதிக்காதுங்க எப்பயுமே. இதுக்கப்புறம் தமிழகத்தினோட தலைவிதி அதுதான். என்ன பண்ணாலுமே மேக்சிமம் வாக்காளர் உரிமை தொகை யார் மேக்சிமம் கொடுக்குறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க, அவ்வளோதான். வந்து ஜனநாயகம்ன்றதெல்லாம் சும்மா புக்கில் எடுத்துக்கிட்டு பேருக்கு தான் நம்ம எல்லாம் பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறது எல்லாமே. நிஜமாவே ஜனநாயக ரீதியாக எங்கள் அரசியல் கட்சி போட்டி போடுதா அப்படின்னா எந்த கட்சிகளும் கிடையாதுன்றதுல இந்தியாவில் நான் எல்லாருமே நான் சொல்கிறேன், நான் பணம் கொடுக்கறதில்ல. ஸோ அந்த அளவுக்கு வாக்காளர் உரிமை தொகையை கொடுத்து கெடுத்து வச்சுருக்காங்க. இன்னொரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருக்கிற இந்தியாவிலே தமிழ்நாடு தான் மிக பெரிய, தமிழ்நாடு இந்த பக்கம் கர்நாடகா, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு தான் மிக அதிகமான அளவுக்கான பல புழக்கங்கள் இருக்கிறது. என்னதான் நம்ம வடகாட்டு வடநாட்டுக்காரனை திட்டி தீர்த்து இருந்தால் கூட இந்த இடத்துல தமிழ்நாடு தான் மேஜர் டாமினேஷன் இருக்கு. இதில் வாக்காளர் உரிமை தொகையை கொடுப்பது, இதுலேயும் ஒரு உரிமை இருக்கு இல்லையா அவங்களுக்குன்ற மாதிரி தான். சரி, இன்னொரு நியூஸ் என்னன்னா, இந்த செய்தி தினத்தந்தியில கூட பார்த்தேன், இபிஎஸ்சின் வலதுகரம் படுகொலை, சேலமே குலை நடுங்கும் ஸ்கெட்சாம், பிடிபடாமல் இருக்க மாஸ்டர் பிளான் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அவரோட வலதுகை, அதாவது அதிமுகவுடைய செயலாளர், அமைப்பு செயலாளர் கடை இபிஎஸ் அவரோட ரைட் ஹேண்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுகிறது. நேற்று இரவு கொல்லாம்பட்டி பக்கத்தில் ஒரு சேலம் கொல்லாம்பட்டி சொல்கிறேன், பைக்கில் போகும்போது தெருவிளக்கெல்லாம் அணைச்சிட்டுக்கிறாங்க பிளான் பண்ணி. அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலாம் உடைச்சிட்டுக்கிறாங்க, கரெக்டாக கொண்டுக்கிறாங்க. அதுவும் அங்கே அந்த பாதிக்கப்பட்ட பையன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சத்தத்தை கேட்டு அந்த வீட்டில் பக்கத்தில் அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் வெளியே வந்தால் கூட காப்பாற்றிருக்கலாம், ஆனால் ஒருத்தர் கூட ஒரு வீட்டை விட்டு வெளியே வரல, இவரும் போய் ஹெல்ப்புக்கெல்லாம் தட்டி இருக்கிறாரு, வரலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று, அந்த டெத்துக்கு வந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏரியா ஃபுல்லாகவே கஞ்சா அதிகமாக இருக்குது, கஞ்சா தான் மிகப்பெரிய காரணம்னாங்க. ஆனால் இதற்கு சம்பந்தப்பட்ட நபரை கைது பண்ணது யாருன்னா, திமுகனுடைய கவுன்சிலர் ஒருத்தர், தனபாக்கியத்தினுடைய கணவர் சதீஷ் அவர்களை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏற்கனவே ஏடிஎம்கே பெரிய குற்றச்சாட்டு, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஒரு கொலைக்கார சம்பவம் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வந்து கொலை பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் நடந்துருச்சு தமிழ்நாட்டில். தினசரி ஒன்று ரெண்டு நடந்துகிட்டே தான் இருக்குது. நேற்று கூட ஒன்று நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது. இது மாதிரி சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் சுடுகாடாகி கொண்டு இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே ஸ்டாலின் அவர்கள் அப்பெல்லாம் இல்லை, இரும்பு கரத்தை கொண்டு நான் அடக்கி கொண்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா இரும்பு கரத்தை கொண்டு சாட்டையை சுழற்றுவாரா ஸ்டாலின் அப்படின்ற மாதிரிலாம் இந்த பக்கம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பட் ஏடிஎம்கே சார்பாக அப்பெல்லாம் சாட்டையெல்லாம் சுழற்றலை, இருக்கிறதும் கலண்டு போச்சு, இங்கே வந்து காலி ஆயிடுச்சுட்டாங்க. என்ன பிற கேள்வி அப்படின்னா, எடப்பாடி அவரோட ரைட் விங்குக்கே இங்கே அழகாக ஸ்கெட்ச் போட்டு தூக்குறாங்கன்னா, சாதாரண ஆளெல்லாம் இப்போ வெட்டணும் அப்படின்னா ஒரு சா நார்மல் விஷயம் இல்லை. இவங்க ஒரு அமைப்பு செயலாளர்னா எவ்வளோ பெரிய விஷயம், அவங்களையே தூக்கும் போது இப்போ சாதாரண நபர்லாம் வெட்டணும் அப்படின்னா என்னங்க இது? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி தமிழகத்தில் இன்னொரு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் பஸ்ஸெல்லாம் வந்து கியூஆர் கோட் மாதிரி வச்சுருவாங்க, நம்ம எவ்வளோன்னு ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். அதுலேயும் ஒரு ஆஃபர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எந்த நடத்துனரால் இந்த கியூஆர் கோடு மூலிமா அதிக பணம், அதாவது ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த நடத்துனருக்கு அதிக கொஞ்சம் I think பரிசு தொகை மாதிரிலாம் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன ரெக்வஸ்ட்னா, இந்த ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் பத்து ரூபாய்க்கெல்லாம் கியூஆர் கோடு வைக்கிறீங்க ஐயா, அந்த ஒயின் ஷாப்பில் வச்சுட்டா ஏன் வைக்க மாட்டேன்றீங்க? அதுதான் எனக்கு காலங்காலமாக நான் கேட்டுட்டு இருக்கேன். ஒயின் ஷாப்பில் நீங்கள் நூற்றி பத்து ரூபா நூற்றம்பது ரூபாய்க்கிறலாம் அங்கேயும் ஏன் வைக்காம இருக்கிறீங்க? அங்கே தான் மெயினே. பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறீங்கன்றது உங்கள் உங்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகப்பெரிய இலக்கல்லவா இது. அந்த இலக்கை நீங்கள் போக்க வேண்டாமா? அப்படி என்றால் நீங்கள் உடனடியாக உங்க ஒரு கியூஆர் ஸ்கேனை வச்சு ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் வாங்குற, கையில் கொடுக்கக்கூடாது, இது திராவிட மாடலின் உத்தரவு அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்கள் மீது, உங்கள் ஆட்சியின் மீது குறை சொல்லியிருப்பாரா? இந்த செந்தில் பாலாஜி அவர்களை பத்து ரூபாய் பாலாஜின்னு சொல்லியிருப்பாங்களா? இப்போ அடுத்தடுத்து இப்போ ஒயின் ஷாப் மீது குறை சொல்லுவாங்களா? எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியாக வந்துடும். ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னால், ப்ளீஸ் அந்த ஒயின் ஷாப்பில் ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒன்று வச்சுருங்க. உங்கள் ஆட்சிக்கு ரொம்ப நல்ல பேர் வந்துடும். அடுத்த ஐந்து ஆண்டு நீங்கள் தான், அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்று இந்த மும்மொழி கொள்கை இதையெல்லாம் வந்து எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட மாநில தலைவர்கிட்ட அண்ணாமலை அவர்கிட்ட கேட்கும்போது, தமிழகத்தில் உருது பள்ளிகளை திறக்க வேணும்னு மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் திணிப்பு இல்லையா? அதையெல்லாம் வந்து திறக்கணுன்றதில்ல, அப்போ உருது வந்து ஃபுல்லாக ஆதரிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அப்போ மீனவர்களோட குழந்தைகளுக்கு கடல் சார்ந்த கல்வி கற்றுத்தரப்படணும்னு சொல்றீங்க, அப்போ இதெல்லாம் வந்து குலக்கல்வி இல்லையா? அப்போ நாங்கள் பண்ணால் குலக்கல்வி, நீங்கள் பண்ணால் அது வேற நல்ல கல்வியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஏன்னா மீனவர்கள் சார்ந்த கடல் சார்ந்த கல்வியை கற்றுக் கொடுக்குறன்றது பேர்லாம் குலக்கல்வி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுட்டு, இன்னொரு விஷயம் வந்து விஜய் அவர்கள் வந்து நீட்டுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காங்களே, நல்லதுதான். திமுக சார்ந்த திமுக, ஏடிஎம்கே, இவங்க சீமான் எல்லாமே ஒரே கொள்கையில் இருக்கிறாங்க. நாங்கள் மட்டும் எதிர்கொள்கையில் இருக்கிறோம். ஒரே கொள்கையில் இருக்கும்போது ஓட்டு பர்சன்டேஜ் பிரியும், எங்களுக்கு ஒன்றா விடும், நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் அப்போ நேரம் ஒரு எம்பியாவது வந்திருக்கணும்ல. சரி பார்க்கலாம், நம்ம அங்கேயுமே ஒரு டேஞ்சர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம் நம்ம. பட் ஆனால் அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், விஜய் அவரோட அரசியல் நிலைப்பாடு கிட்டத்தட்ட திமுக எதிர்ப்பாங்க, ஆனால் மாநில கொள்கையில உறுதியா இருப்பாங்க. நீட் எதுக்குறாங்க, ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்படின்னும் போது ஒட்டுமொத்தமா இந்த ட்ராக்ல வந்து போறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது இல்லையா? அதன் பேஸ்ல நான் சொல்றேன் நான். என்னோட போலீஸ் செய்திகள் வந்து ரொம்ப சீக்கிரம் உருவாயிட்டு இருக்கு. குறிப்பாக கங்கனா ரணாவத் அவர்களை அறைந்த ஒரு சிஆர்பிஎஃப்னுடைய வீரர் என்ன பண்றாங்க, ஒரு லேடி ஒருத்தர் அரைஞ்சாங்க இல்லையா, அவங்க பணியிட மாற்றம் செய்யப்பட்டு பெங்களூர்ல போட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியை புதிய தலைமுறை, நியூஸ் செவனு, ஆப்நாடு, தினமணி, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சேனல்ல நான் பார்த்தேன் நான். இன்னும் அது இல்லாமல் ரெண்டு மூணு சேனல் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இல்லைப்பா, அதுக்கு ஒரு விளக்கமே கொடுத்துட்டாங்க. அவர் வந்து பணியிடை நீக்கம் சஸ்பென்ஷனில் இருக்கிறாங்க. அவர் மீது துறை ரீதியான விசாரணை நடந்துட்டு இருக்கு, இன்னும் அந்த விசாரணை முடியல, அது இன்னும் உறுதிப்படுத்தலை, அதனால் இது வந்து ஒரு தவறான செய்தியை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பீகார் கிட்ட போனோம் அப்படின்னா, பீகார்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள்ல ஏழு பாலங்கள், அது இப்போ ஒன்பது பாலங்கள் சொல்றாங்க. இந்த நியூஸ் எடுக்கும்போது அடுத்த ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வந்தது, ஒன்பது பாலங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்து கொண்டு இருக்கிறது, கேள்விக்குறியாக்கப்படுகிறது, லஞ்சத்தால் திளைக்கப்பட்டிருக்கிறதா பீகார், என்ன பாலத்தை கட்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்கான உயர்மட்ட விசாரணையை உத்தரவிடுறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா பாருங்க, இப்ப இவங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து, ஏன்னா நார்மலாவே ஒரு நிதிஷ்குமார் பேர் பல்டி குமார், எந்த நேரத்துல எங்க பல்ட்டி அடிப்பார்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு இங்க கூட்டணி பார் பல்ட்டி அடிச்சுட்டு போயிட்டாங்க வாழ்க அப்படின்னு அந்த பக்கம் போய் சேர்ந்துக்குவாரு. இவருக்கு சிறப்பு நிதி வேற கொடுத்து இன்னும் அதிகமான நிதிகளை ஒதுக்கி இந்த மாதிரி பாலங்களை கட்டி ஆஹ் கொள்ளையடிப்பதற்கு தானா அப்படின்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல வருதா இல்லையா? கிட்டத்தட்ட ஏழுல இருந்து ஒன்பது பாலங்கள் இடிந்து விழுந்திருக்குன்னா இனி உங்களுக்கு சிறப்பு நிதிகள் கொடுக்கப்படணும், எங்களுக்கு சிறப்பு நிதிகள் கொடுத்தாதான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வைக்கும் போது அப்ப என்ன பாஸ், தமிழ்நாட்டில் தான் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் பார்த்தேங்க நான், தஞ்சாவூர்ல ஒரு ரோடு ஒன்று போட்டாங்க, ஒரே மாசத்துக்குள்ள மொத்த ரோடும் காலி, எல்லாம் பொழந்துக்குச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இங்க பிஜேபி அரசாங்கத்தை நம்ம சொன்னோம்ல, மும்பையில ஒரு மிகப்பெரிய ஹைவே சாரி அந்த கடலை கிராஸ் பண்ற மாதிரி ஒரு பாலம், ராம் சேது பாலத்துல ஒரு இடத்துல ஒரு கிராக் விழுந்ததுன்னு சொன்னாங்கல்ல. அப்ப நம்ம ஒருத்தரை குறை சொல்லும் போது நம்ம கரெக்டா நடந்துக்கணுமா இல்லையா? அப்ப திருச்சியில இங்கேயும் ஒரு கிராக் அப்படின்ற மாதிரி வந்து இன்னைக்கு இந்த செய்தி சேனல்ல நான் பார்த்துருந்தேன் நான். இன்னொரு விஷயம் என்ன, நேற்று மாநிலங்களவையில நிறைவு வார்த்தையில மோடி அவர்கள் பேசும்போது என்னன்னா, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பார்த்து வந்து தேர்தலில் காங்கிரஸ் அடைந்த தோல்விக்கான பழியை வந்து கார்கே தாங்கி கொண்டாரு, வேறொருவருக்கு செல்ல தோ தோல்வியை வந்து பழியை கார்கேவை ஏற்றுக்கொண்டாரு. ஸோ இதற்கு தான் ஒரு குடும்பத்தை பாதுகாக்க தான் பட்டியலினத்தவரை வந்து இப்படி சேர்த்திருக்காங்கன்னு என்னென்ன வார்த்தை ஜாலங்கள் பாரு அவரை போட்டு ஒரு அட்டாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க. இந்த வார்த்தை தான் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லைன்னு தோணுது. என்னன்னா நீங்களே பாருங்க, குறிப்பா இடியை வந்து ஏவல் துறையா பயன்படுத்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு வார்த்தைக்கு நேற்று நாடாளுமன்றத்தில் ஏஏபி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேம்னா ஊழல் பண்ணாங்க. அது கேஸ் ஃபைல் பண்ணது யாருன்னா காங்கிரஸ் பண்ணாங்க. அதை இன்வெஸ்டிகேஷன் பண்றது அப்போ அவங்க காலத்துல பண்ணாங்க. அதனால கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனாரு. தென் ஏன் நீ எங்களை பண்றீங்க? காங்கிரஸ் பதியப்பட்ட வழக்குல தான் ஆம் ஆத்மி வந்து ஜெயிலுக்கு போயிருக்காங்க, நாங்க புதுசா பதியப்பட்ட வழக்குல இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதனால எங்களை பிளேம் பண்ணாதீங்கன்றாங்க. ஆனா எல்லாம் கரெக்டு தான். பட் ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து க விடுதலை செய்யும் போது அவருக்கான ஆதாரமும் முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லிட்டு விடுதலை செஞ்சு இன்னைக்கு அவர் கிட்டத்தட்ட முதலமைச்சராகவே பதவி ஏற்றுக்க போறாரு ஜார்க்கண்ட்ல. ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ஒரு ராஜினாமா பண்ணிட்டு இப்போ அவர் வந்து முதல்வரே பதவி ஏற்றுக்கிறாங்க. ஸோ அப்ப அவர் மீது எந்த குற்றச்சாட்டுமே இல்லைன்னா எதன் அடிப்படையில இத்தனை நாள் வைத்திருந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை, அந்த இடத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியது மத்திய அரசோட கடமை அப்படின்னு நான் பார்க்குறேன். நான் மகாராஷ்டிரா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஜிடிபியில் வளர்ந்துருக்கிறாங்க. முதல் மாநிலமாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி, அதாவது ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான தனது ஜிடிபி வளர்ச்சியில் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் zero point four four trillion அளவுக்கு வளர்ந்துருக்குது. இதை முதல் முறை அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு காலையிலேருந்து ஒரு பேசு பொருளாகவும் ஒரு ட்ரெண்டிங்காகவும் இருந்ததுங்க. இன்றைக்கி ஓரளவுக்கான தகவலை வந்து கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், அந்த ஸ்ரீமதி கேஸு. ஸ்ரீமதி கேஸ் அப்படின்னா அதே கனியமனூர் அப்படின்ற ஒரு பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த நிகழ்வு. நீதிபதி அவர்கள் வந்து காட்டமான கேள்வி கேட்டாங்க. ஐயா ரெண்டு வருஷமாக விசாரிக்கிறீங்க, இன்னும் அந்த அம்மா ஸ்ரீமதி அவங்க அம்மா அம்மா கிட்டே போய் நீங்கள் விசாரிக்கல, நல்ல நாள் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் விசாரணை பண்ணிட்டு இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே எனக்கு விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணுங்கள், இவ்வளோ டெட் ஸ்லோவாக நான் இது வரைக்கும் எந்த ஒரு கேஸுமே நான் பார்த்ததில்லைன்றாங்க. அதனால தான் சிபிசிஐடிக்கு கொடுப்பதற்கான யோசனை ஏன் வந்து எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியை பார்த்து கேட்குறாங்கன்னா, கண்ணுக்கு தெரிஞ்ச வழக்கு இது ஸ்ரீமதியோட கேஸு. பட் அதையே இத்தனை நாள் இழு இழுன்னு ஜவ்வு மிட்டாயோட மோசமாக எடுத்து அது இன்னும் பாருங்க, நீதிபதி கேட்குறாங்கன்னா ஒரு நல்ல நாளுக்காக ஸ்ரீமதி அம்மா கிட்ட ஏன் நீங்கள் விசாரணை பண்ணாமல் இருக்கீங்க, கும்பல் தாக்குதல் எப்படி நடந்தது, என்னெல்லாம் வந்தது, எந்த ஒரு அறிக்கையுமே இல்லாமல் சும்மா பேருக்கு ஒரு அறிக்கை விட்டு உட்காந்துருக்கீங்களான்ற மாதிரி அங்கே கேட்குறாங்க. அதையும் யோசனை பண்ண வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.